பணக்காரன், நடுத்தர வர்க்கம், வசதி படைத்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கனவு வீடு என்று சொன்னார்கள். உண்மைதான். ஆனா அந்த வீடு எல்லாரையும் அது தெரியாது, அது கனவாகவே இருந்து மறைந்து விடுவார்கள். இது வந்து எப்படி எல்லாருக்குமே வீடு கட்டணும்னு ஆசை இருக்கா? ஏன்னா வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலங்களில் வீடு இருந்தாதான் என்ன, வாடகை வீட்டில் இருந்தா என்ன, சொந்த வீட்டில் இருந்தா என்ன, ஒரு வீடு இருக்கு, அது நிம்மதியாக வாழ்ந்தாலே போதுமே அப்படின்னு நினைக்கின்ற காலம் கூட உண்டு. நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க, என்ன சார் சரத் சார் நீங்கள் வீடு விற்கிறீங்களாமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சரி வீடு விற்கிறேன், விற்கலை, அந்த வீடை வந்து பெருசாக இடித்து கட்டுறேன், இது கூட தெரியாது வீடை விற்கிறீங்கன்னு கேட்டாங்க. Of course, when you build a home, முறையாக உழைத்து சம்பாதித்து கட்டுகின்ற இல்லத்தை உண்மையாக பெருமையாக பார்க்க வேண்டிய சூழல் தான் அனைவருக்கும் இருக்கணும் இருக்கணுன்றதுல வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் எனக்கு கிடையாது. ஆனால் நான் கேட்ட ஒரே கேள்வி, ஸ்ரீ, இது வந்து ரீச் ஆகுமா? எல்லாருக்கும் வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கா? இல்லாட்டி சம்பாரிச்சு நல்லா இருக்கணும், குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், வருங்காலம் நல்லா இருக்கணும், சேமிச்சு வைக்கணும்னு நினைப்பாங்களா, வீடு கட்டணும்னு நினைப்பாங்களா என்ற ஒரு கேள்வி தான் வந்தது. ஆனால் இந்த படத்துல வந்து நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து I felt yes, I think home, roof above the head is compulsory and must. அது வந்து இங்கே வந்து இன்னைக்கு தான் அருணை பற்றி ராம் சார் சொல்லும்போது, வானத்திலிருந்து குதித்த நட்சத்திரம் அல்ல நம்ம எல்லாரும் உழைத்து கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை உள்ளடக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. நான் அருணை பற்றி சொல்லும்போது அருண் வந்து இந்த மேடையில் நான் போன பிறகு அனௌன்ஸ் பண்ணுவார், இந்த மாதிரி அவர் அடுத்த நடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஷேவ் பண்ணிட்டு க்ளீன் ஷேவோட வந்திருக்காரு நான் நினைக்கிறேன். எனக்கு மனசில் படுது. அதுவும் தேவயானி இயக்கத்தில் நடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு படம் ஒத்துக்கிட்டாரு, தேவயானி இயக்க சாந்தி டாக்கீஸ் வந்து தயாரிக்க நானும் சித்து நடிக்கிறதா ஒப்புதல் அளித்து விட்டோம். அதனால் அது பண்ணுவாருன்ற நம்பிக்கையோடு தான் நான் பேசுகிறேன். ஆனால் தேவயானி டைரக்டர் வேறு ஆயிட்டாங்க. ஸோ இங்கே படத்தில் வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி, பக்கத்தில் சைத்ரா உட்காந்து கேட்டாங்க, சரத் சார் என்ன கண்ணில் கண்ணீர் வந்தது போல் தெரிகிறதேன்னு சொன்னாங்க. கண்ணீர் வந்தது போல் தெரியவில்லை, இது உண்மையாக கண்ணீர் வந்தது தான் என்று சொன்னேன். ஏன்னா it is so emotional to look at it, the way it is cut. Editor பேசிட்டு இருந்தாங்க. And D K Jithan work with initially. இது ஒரு வாழ்க்கைக்கு இன்று மக்களோடு மக்களாக இணைந்து பார்க்கும்போது இந்த குடும்பம், ஏன்னா குடும்பம் தான் மெயின், இது ஸ்ட்ரென்த், அது டிஸ்இன்டகிரேட் ஆகக்கூடாது எந்த ஒரு சூழலிலும். தாய் தந்தையை வணங்குவதுன்னு சொல்ற மாதிரி அந்த குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக வைத்திருப்பதே மிக மிக கடினம், அது இந்த காலகட்டத்தில். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சோதனைகள். நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் சொல்றேன், படத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க.
அந்த வேதனைகளும் சோதனையும் வருகின்ற காலகட்டத்தில் நினைத்திருந்தது நடக்கிறதா இல்லையான்னு அந்த கதை. அதுவும் ஸ்ரீ கணேஷ் வந்து சித்தரித்த விதம் யதார்த்தமா இந்த வாழ்க்கையில இப்படிதான், இந்த நடுத்தர குடும்பம்னா இப்படிதான் இருக்கும். படிக்க வைக்கிறது எப்படி, கல்லூரிக்கு போறது எப்படி, கல்லூரி வேலை கிடைக்கிறது எப்படி, கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படி, உடல்நலம் சரியில்லை போனா எப்படி, இதெல்லாம் தாண்டி உங்க கனவை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மிக மிக கடினம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு படம் இது. ஆனால் கடைசியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கின்ற படமும் இதுதான். அதனால கடைசியில் நீ ஜெயிக்கணும்னு சொன்னது பார்த்தீங்களா, that is where we stand. நான் life is full of challenges. என்னை பொறுத்த வரைக்கும் லாட் ஆஃப் ரிஸ்க் அதர். இதில் வந்து சாதிச்சு காட்டணும், எந்த இடத்துலையும் மனசை வந்து விட்டுறக்கூடாது. நேற்று கூட இன்டர்வியூ நான் சித் அண்ட் தேவயானி சொன்ன ரவிக்குமார் சார் கேட்டாங்க. நான் வந்து ஒரு தேர்தலில் வந்து மிகப்பெரிய தேர்தலில் தோல்வி பெற்று வந்துட்டு இருக்க வழியில வந்து நாளைக்கு ஷூட்டிங் எங்கன்னு கேட்டேன். இல்லை சார் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. எதுக்கு சார்னு கேட்டேன். இல்லை இந்த நேரத்தில் இந்த எமோஷனில் எப்படின்னாங்க. நான் சொன்னேன் சார் அது வேறு இது வேறு, நாளைக்கு ஷூட்டிங் வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன். That should be your attitude, that should be the attitude to think. ஏன்னா நம்ம தோல்வி என்பதை வந்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா வெற்றி வரவே வராது. பல தோல்விகளை கடந்து வருவதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்தவன் நான். ஏன்னா பிஎஸ்சி கணிதம் படித்து விட்டு நான் வந்து சைக்கிளில் போய் பேப்பர் போட்டு ஒரு பத்திரிகையாளராக, சைக்கிள் கடையில் வந்து சைக்கிள் ஃபிட்டராக. நான் அருணை பற்றி சொல்லணும்னா I want to say about myself, many people may not know that. நான் ஒன்றும் எங்கேயோ வானத்தை வந்து குதிச்ச நட்சத்திரம் கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் சம்பளம். செய்திகள் வாசிப்பது ராமநாதன் என்ற கணீர் குரலுக்கு சொந்தக்காரர், ஆல் இண்டியா ரேடியோவில் வேலை செஞ்சவர் தான் அவரும். ஸோ நாங்கள் வந்து வீடு கட்டணுன்ற எண்ணம் எங்கள் அப்பாவுக்கு வந்ததா இல்லைன்னு தெரியாது. மொத்தம் நாங்கள் வந்து சென்னைக்கு வந்தபோது பதினோரு இருக்கும். My father never had the opportunity to build a house, but he developed me. நான் படித்து பாஸ் பண்ணி உழைச்சு சரத் வீடு வாங்கணும்னு என்ன உந்துதல் பண்ணது நினைத்து பார்க்க வைத்த படம் three B H K. It's truly emotional, it relates to me. அதான் சைத்தன்யா கேட்கும்போது சொன்னேன், கொஞ்சம் ஈரமா இருக்கு. This is where we take our lives back to where we started from. அது படம். ஸோ இதில் பல பாடங்கள் வந்து இதில் இருக்கு. How to fight in life. You just cannot give up. Go towards your aims and goals and ambitions, you can achieve it. அது முடியாதுன்னு நினைச்சிட்டோம்னா அதை நீங்கள் ஃபினிஷ்ட். ஒரு பாக்ஸிங் பவுட்டில் கீழே விழுந்தவொடனே you are லாஸ்ட்னு நினைக்கக்கூடாது. That's when you lose. Try to get up, you can win. எப்போது நான் விழுந்து விடுகிறோம், விழுந்து விட்டோம் என்று நினைத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா then you lose. But when you can get up, then you can never lose. ஏன்னா அந்த ஒரு பஞ்சு கொடுத்துருப்பா தெரியுது, விழுந்து தடுமாறி விழுந்திருக்கலாம். ஆனால் when you get up, maybe you can give a better punch and still make the other fellow fall. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேலஞ்சஸ் எப்படின்றது இந்த படம்.
அந்த சேலஞ்சஸ் எப்படி எதிர்கொண்டார்கள்ன்றது படம். இதுல நடிக்கும் போது we all became a ஃபேமிலின்னு சொல்லலாம். இது நோ எக்ஸாஜரேஷன். அதாவது ஆடியோ ஃபங்க்ஷன் வரும்போது ஏதோ வந்து பேசுறாங்க, பேசுறதுக்காக பேசுறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. Really emotionally I'm connected to three B H K. I'm connected to this family of Vasudevan family truly, and this family is forever நினைக்கிறவனா. At any point of time, say this is my family, Devayani will be my family, Chaitra will be my family, Mita will be my family, Ganesh will be my family, and most of all, the most respected, இதுல ஒரு பெரிய அந்த சகோதரர் கிடைச்சிருக்காங்கன்னா அருண் விஸ்வா தான். So there's no doubt about it. ஆனால் ராம் சார் சொல்லும் போது I understood why he's fighting to make a good film அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தேன். அப்புறம் டிகே சிறந்த ஒரு கேமராமேன். நான் ஒரு சில அவரை பார்ப்பேன், சீக்கிரம் சொல்லி பார்ப்பேன். ஏன்னா சம்டைம்ஸ் இந்த கிரிட்டிக்கலாக ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு மண்டை சும்மாவே இருக்காது. சித்துக்கும் அப்படிதான், எனக்கும் அப்படிதான். டவுட் வந்துட்டே இருக்கும். அது ஏன்னா தொடர்ந்து நிறைய படம் பண்ணிட்டனால நான் மண்டையில் ஏதாச்சும் ஓடி இது பண்ணிடலாமோ அப்படி பண்ணலாமோ நினச்சிக்கிட்டு. So many times raise few doubts. அதில் ஸ்ரீ கணேஷ் வந்து நிறைய இயக்குநர்கள் பார்த்துட்டேன் நான். சச் ஸ்வீட் ஹார்ட், அதை சொல்லுவாங்க ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க. லீ குவான் you பத்தி சொல்லுவாங்க. Lee Kuan Yew you know person who love the people of Singapore. ஆனா இவர் ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து செய்யறத செஞ்சிருங்களேன் சார் அப்படின்ற ரொம்ப சிரிச்சுக்கிட்டு சொல்லுவார், அவ்வளவுதான். நான் சொல்லுவேன், கணேஷ் இது மாதிரி இதுல இந்த டயலாக் இப்படி மாத்தி சொல்லிடுறேன் கணேஷ். ஆ சரி சார், அப்படியா சார், ஓகே சார் அப்படின்னாரு. சரி, நான் அந்த டயலாக் எழுதி வச்சுட்டு சரி இது போய் சொல்லலாம்னு போனோன்னே ஸ்டார்டெல்லாம் வச்சுட்டு, சார் சார் நான் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லிடுறேன் சார். இதுதான் ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர். நீ அதை மாத்திலாம் சொல்ல வேணாம் சார், எனக்கு தெரியும் சார், ஸ்கிரிப்ட் எழுது நான் கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன் அந்த புக்கை நான் எழுதியிருக்கேன், எனக்கு தெரியும் சார், நீங்க பெரிய நடிக்க நடிகரா இருக்கலாம், நிறைய படம் நடிச்சிருக்கலாம், ஆனா நான் சொன்னதை மட்டும் செஞ்சிருங்க sir. I like that about him. Conviction that what he has written will be there in the screen சொல்லி நினைச்சதான் ஸ்ரீ கணேஷ். இனிஷியலா என்ன இப்படி சொல்லிட்டே இருக்காருன்னு பார்த்தேன். But Ganesh, hats off, whatever you felt. Sarath இந்த மாதிரி கேட்டுட்டே இருக்காரு கேள்வினா, கேள்வி கேட்கும் போது தான் நல்லது வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. So if you feel I done anything ஹார்ஷா எதுவும் சொல்லியிருந்தேன்னா, சொல்லலை, இருந்தாலும் I apologise if I done anything any harm to your mind, mentally I disturb you. I felt like saying that to you. ஆனால் இந்த படம் வந்து ஒரு கிரேட் எஃபர்ட் தான் நான் சொல்லுவேன். How it's going to reach the mass, how எங்கே போய் ரீச் பண்ண போகுது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. We have done our job well. Vasudevan has worked well, Shanti has worked well, um, Aarthi has worked well, Prabhu has worked well, and Aishu has worked well. Correct தானா சைத்ரா?
சாரி, நான் குடும்பத்தை மறந்துடக்கூடாது, அதனால தான் சொன்னேன். So everybody has but done the part. அதில் வருகை தந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு வரும். இந்த படத்தை போய் பாருங்க. அண்ட் ஒன் திங் நான் எல்லா இடத்துலையும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். The audience, when you go and see, other than the press and the media who are authorized, who are given the rights to even criticize a movie or write good about a movie, they've got the right because they are film critics. But as audience, நீங்க போய் படம் பார்க்கும்போது, keep your judgment reserved. Let everybody see it and come up with an opinion. படங்களை போய் பார்த்து உள்ள இருந்துகிட்டே மச்சான் உள்ள வந்துடாதடா, படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா உங்க View அப்படி, டேஸ்ட் டிஃபர். ஒருவருடைய வந்து விஷம் வந்து இன்னொருத்தருக்கு அமிர்தமா இருக்கலாம், அது நமக்கு தெரியாது இல்லையா? So let them all go there, you all go watch the film. Let every individual make their own decision how this movie is. அப்படி பண்ணா இந்த கலை உலகம் என்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி உங்களை விட்டு இங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு மனம் இல்லாவிட்டாலும் இன்று இருக்கிற இந்த அப்பாயின்மெண்ட் அப்படி இல்லாட்டி I won't go anywhere. நான் பத்திரிகையாளர் சில பேர் கேள்வி கேட்கணும்னு நினைப்பாங்க என்ன, அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே நான் வந்து பழகியிருக்கேன். ஆனா, என்னை பொறுத்த வரைக்கும் கனவெல்லாம் நிஜமாகும் சொல்லி வரிகள் இதில் இருக்கு இல்லையா? நீங்க எல்லாம் உழைச்சோம்னா, உண்மையா நாம் அனைவரும் உழைத்தால் உழைப்புக்கு ஒரு வெற்றி உண்டு. உழைப்பவரே உயர்ந்தவர், உழைப்பு உயர்வு தரும் என்று புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் கையெழுத்திட்டது போல உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் உயர்வோம். உண்மையாக உழைத்தால் வெற்றி வரும். அந்த வெற்றியை நோக்கி பயணிங்கள் பயணிகள் சொல்லி இந்த படம் சிறப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களுடன் திரையரங்குகள் நிரம்ப, காட்சிகள் நிரம்ப நல்ல வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.